பண்டிகையை நாம் கொண்டாடக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட முயற்சியை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக நாம் இன்னும் சிறப்பாக மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட வேண்டும். இப்ப நாட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேன், நிச்சயமாக அதிமுக பாஜக கள்ள கூட்டணி இருந்துதான் இருக்கு. அதற்கு ஒரு உதாரணம், இங்கே ஒருத்தர் இருக்கிறார் ஆளுநர். சட்டப்பேரவையில் வந்து வெறும் வாக்கிங் போயிட்டு போற ஒரே ஆளுநர் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் திரு ஆர் ரவி அவர்கள் தான். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது பேசுறாரு சட்டமன்றத்துல. அதாவது எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, எங்க டிவியில காட்டுங்க, நாங்க பேசுறத டிவியில எதுக்கு அதிகமாக காட்டுங்கன்னு தானே சொல்லுவாங்க எதிர்கட்சி. ஆனா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீங்க எழுத்துற முதல் பிரச்சனையா இருக்காரு, நீங்க ஏன் ஆளுநரை சரியா காட்ட மாட்டேங்கிறீங்க, ஆளுநர் வந்தா காட்ட மாட்டேங்கிறீங்க, ஆளுநர் போறதையும் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் யாருக்கு குரல் கொடுக்கிறாரு? ஆளுநருக்கு. இதுல இருந்து தெரியுதா அவங்களுடைய கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணின்னு? அது மட்டும் இல்ல, கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பு திரு எடப்பாடி பழனிசாமியுடைய உறவினர் வீட்டுல இடி ரெய்டு நடந்துட்டு இருக்கு. நிச்சயம் ஐடி ஐடி ஒன்னா சேர்ந்து விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை தமிழ்நாட்டு மக்களும் நீங்களும் செய்ய போறீங்க. கண்டிப்பா வெற்றி உறுதின்னு யாரும் வீட்டுல உட்கார்ந்துடக்கூடாது. களத்துல இறங்கி அடுத்த பதினான்கு மாதமும் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு மணித்துளியும் மிக மிக முக்கியம். நம்முடைய பிரச்சாரம் இங்கே சிற்றரசு சொன்னது போல, நம்முடைய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னது போல திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரையும் நீங்கள் குறைந்தது நான்கு முறையாவது நேரடியாக சந்தித்து அவங்களுடைய பிரச்சனைகளை, அவங்களுடைய கோரிக்கைகளை முடிந்தவரை நீங்களே தீர்க்க முயற்சி செய்யுங்க. அப்படின்னா உங்க பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்ட சொல்லுங்க, பகுதி செயலர் சொல்லுங்க, வட்ட செயலர் சொல்லுங்க, இல்லை மாவட்ட செயலருடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, இல்லை சட்டமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க. அதை எப்படியோ அந்த பிரச்சனையை தீர்க்க உதவுங்க. அதே போல நம்முடைய அரசினுடைய சாதனைகள், இந்த நான்கு வருஷத்துல பல சாதனைகள் செஞ்சிருக்கிறோம், பல நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறோம். அதையெல்லாம் மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா இந்த நாலு வருஷத்துக்கு மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அறுநூறு கோடி பயணங்கள். ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே போல இன்னொரு திட்டம், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், உயர்கல்வி போய் படிக்கணும். பள்ளிக்கூடம் படிச்சா பத்தாது, காலேஜுக்கு போய் படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வியில போய் படிச்சாங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. அதே மாதிரி மாணவர்கள் ஆண்களும் படிக்கணும் அப்படின்னு தமிழ் புதல்வன் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம், ரெண்டு திட்டத்தின் மூலம் வருஷத்துக்கு எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க. அதே மாதிரி காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் அந்த திட்டம் இது வரைக்கும் அறிமுகப்படுத்தலை. நம்ம மாநிலத்தை பார்த்து பக்கத்து மாநிலம் வந்து பார்த்துட்டு போறாங்க, இந்த திட்டத்தை எப்படி இவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு. குழந்தைங்க காலைல பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது வெறும் வயிற்றுல இருக்கக்கூடாது, பசியோட படிக்கக்கூடாது, வந்தா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கல்வி அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டம். ஒவ்வொரு நாளும் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இருபது கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல பயன்படுத்திட்டு வராங்க. இதற்கெல்லாம் மகுடம் இருக்கிறது போல ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது நம்மளோட தேர்தல் பிரச்சாரத்துல, தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். இதை செய்யவே முடியாதுன்னாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை துவக்கி வச்சு இன்றைக்கு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வராங்க. அப்ளை பண்ணது ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் தான். அதுல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் கொடுத்துருக்கோம். நான் நேற்று முந்தைய சட்டப்பேரவையில் பேசும்போது சொன்னேன், நிச்சயமாக ஒரு ஒரு சில இடங்கள்ல சில குறைகள் இருக்கு, எங்களுக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கு அக்காவுக்கு வந்திருக்கு, எங்களுக்கு வரல, எதிர்த்த வீட்டுக்கு எனக்கு வந்திருக்கு, எ- எ- எதிர்த்த வீட்டு தங்கச்சிக்கு வரல அப்படின்னு சில இடங்கள்ல குறைகள் இருக்கு. தலைவர் முதல் முதலமைச்சருடைய உத்தரவை பெற்று நான் நேற்று சட்டசபையில் அறிவித்தேன். நிச்சயமாக இன்னும் ஒரு மூன்று மாதங்கள்ல அந்த நெறிமுறைகள்லாம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு நேற்று சட்- நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் நான் உறுதிமொழி கொடுத்திருக்கிறேன்.